சாப்பிட்டாச்சா? எல்லாரும் என்ன பண்றீங்க? குட் பர்சன், நீங்க சொன்னபடி ஒரு நோட்டு ஒரு பெண்ணும் வச்சிருக்கோம் கையில. இன்னையிலேருந்து நம்ம லைவுக்கு வரவங்களோட நேமை வந்து லிஸ்ட் போட சொல்லியிருக்காரு. குட் பர்சன் ஒரு நல்ல நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. லிஸ்ட் போட சொல்லி லைவ்ல காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்காக நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம், நம்ம ஒரு நோட் போட்டிருக்கோம். நோட் போட்டு எழுதிட்டு இருக்கோம். ஹேம்நாத் குமார் குட் பர்சன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம். செல்ஃப் வணக்கம் சொல்லுங்க. ஹாய் ஹலோ வணக்கம்.
இந்தா
எல்லாரும் சாப்பிட்டாச்சா?
10 போடு.
என்ன பண்றீங்க? Good person Hemnath Kumar. நேற்று கொஞ்சம் வேலையாயிடுச்சு, லைவுக்கு வர முடியல. இன்னைக்கே வேலை கொஞ்சம், அதனால தான் லேட்டாக வந்திருக்கேன். ஒரு ஆள் லைவ்ல இருக்கீங்க, ஆனால் யாருன்னு தான் தெரியல. ஹாய் ஹலோ வணக்கம்.
இது ஏன் இப்படி வர மாட்டேங்குது?
எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? பிரகாஷ் சிவா, யோ பாம்பு, யோ என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? ஜெயக்குமார் மச்சான் என்ன பண்றான்? சாப்பிட்டானா? பொருளை இறக்கியாச்சா? ஹாய் ஹலோ வணக்கம்.
ஃபுல்லாக இது ஃபுல்லாக வர மாட்டேங்குது.
ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? இரு இருப்பா யோகி, உன் பையன் போய் தூங்க வை. ஓஹோ
அவங்க அம்மா
ஓகே ஓகே. நாளைக்கு ஒர்க் ஸ்டார்ட் பண்றீங்களா? ஓகே ஓகே ஓகேப்பா. உன் பொண்ணை காமிப்பா. என் பையனை காமிக்கிறேன், உன் பொண்ணுகிட்ட காமிடே. நீ வாடா, ஹாய் சொல்றா, ஹாய் சொல்றா. வேணாம் டேய், அங்க பாரு. ஏய் அந்த பொண்ணு ஹாய் சொல்றா, ஹாய் சொல்லு. ம் வேணாமா? சரி, நாளைக்கு போய் நேராக பார்ப்போம். நேராக பார்க்குறியா? பொம்மை வேணுமா? சரி வயசு தரனே. ஏய் அவனை பிடிப்பாப்பா.
ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவில் வந்து கமெண்ட் பண்றவங்களோட நேம் எல்லாம் வந்து நம்ம இன்னிலேருந்து நோட் பண்றோம். நோட் பண்ணி அதை லைவா டெய்லியும் காமிக்கிறோம். இன்னைக்கு வந்து பிரகாஷ் சிவா வந்திருக்காரு. அவருக்கு நேம் வந்து நம்ம நோட் பண்றோம். அதை பாரு, ஆப்ஷன் பாரு. ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாரும். வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? குட் பர்சன் ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து ஜேம்ஸ் சாங்ஸ் பாட்டு உன் ஃபோன் நம்பர் வேணும். என் ஃபோன் நம்பரா ஜேம்ஸ்? எதுக்கு ப்ரோ என் நம்பருக்கு வாங்கி என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு வந்து ஜேம்ஸ் வந்திருக்காரு. அவர் நேமை நோட் பண்ணிக்கிறோம். ஜேம்ஸ், உங்க நேமை நோட் பண்றோம். இதில் ஜேம்ஸ் பேரை நோட் பண்ணு. ஜேம்ஸ் பிரகாஷ் சிவா. நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே மேலே இருக்கிற த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. யார் யார் வீடியோ பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. யோ, வேர் is Perumal கோவில் மணி? நாமல் கப்பர்ல இருக்குறா. இருடா இருடா, பொம்மை வச்சு தண்டா, பொம்மை வச்சு தண்டா, பொம்மை வச்சு தண்டா. ரா, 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 ரா. ஏய், இவன் வேற பொம்மை கேட்டா எழுதுனுக்குறான்டா டேய். ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? எல்லாரும் என்ன பண்றீங்க? எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கியூட்டா குட் பர்சன் நண்பா, வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கீங்களா? நீங்க சொன்ன மாதிரி ஒரு நோட்டை போட்டோம், நேம்லாம் எழுதின்னு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்காங்க பிரகாஷ் சிவா வந்திருக்காரு, ஜேம்ஸ் வந்திருக்காரு, நீங்க வந்திருக்கீங்க. எல்லா நேமையும் நோட் பண்றோம். இன்னையிலேருந்து லைவாகவும் காமிக்கிறோம், அதை லைவா காமிக்கிறோம். ப்ரோ, நீங்க சொன்னதை நான் கண்டிப்பா ஃபாலோ பண்றேன். நீங்க சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நேற்று என்னால் லைவுக்கு வர முடியல ப்ரோ. நேற்று ஃபுல்லாக ஒர்க் ஆயிடுச்சு நேற்று. Praveenraj, hi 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 Praveenraj, எப்படி இருக்கீங்க? பிரவீன்ராஜ், எந்த ஊர் நீங்க?
குட் பர்சன் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் பர்சன் பில்லா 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 அவர் பேர் எதுக்கு? ஓகே பில்லா. ஓகேவா? கோவை கோவை ஹலோ ஹலோ, எப்படி இருக்கீங்க Kovai? Raja H, hi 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 Raja, எப்படி இருக்கீங்க ராஜா? ராஜா ஹச் கோவை கோழி கோவி கோவி எப்படி இருக்கீங்க? பேர் எழுதி அவர்களிடம் காட்டுங்கள். நல்லா இருக்கேன், நீங்க நல்லா? நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. ராஜா ப்ரோ சாப்பிட்டாச்சுங்களா எல்லாரும்? கண்டிப்பா உங்க பேர் எழுதி நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சுங்களா? என்ன பண்றீங்க? நாங்க சாப்பிட்டோம் ப்ரோ, நீங்க சாப்பிட்டீங்களா? குட் பர்சன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டா பாப்போம். நாங்க எல்லாரும் சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா? Okay okay bro, okay bro. நம்ம ஹேம்நாத் குமார் ஆளை காணா. ஹேம்நாத் குமார் என்ன பாக்குறாருன்னு தெரியல. இது வரையும் வந்தவங்க பேர் எல்லாமே நம்ம லிஸ்ட் போட்டு எழுதிருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னும் வரவங்களோட நேமும் நம்ம எழுதுவோம். Okay bro, okay bro, thank you thank you. Raja, நீங்க எந்த ஊரு? நீங்க எந்த ஊரு? என்ன பண்றீங்க? ஒர்க் பண்றீங்களா?
Raja bro, good person bro. இப்போ நீங்கள் சொல்லணும், நீங்கள் எந்த ஊர்னு இன்னும் சொல்லவே இல்லை. கேட்டால் தமிழ்நாடு சொன்னீங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னா அப்புறமா சொல்கிறேன் சொல்லியிருக்கீங்க. நேரம் வரும்போது சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது எப்போ நேரம் வரும், எந்த நேரம்? ஹாய், ஹலோ, வணக்கம். பார்க்குறவங்க எல்லாமே நம்ம வீடியோவுக்கு லைக் போடுங்க. மேலே இருக்கிற த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் பர்சன் போயிட்டீங்களா? இருக்கீங்களா? Okay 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 okay. இன்னைக்கு டே கொஞ்சம் ஒர்க் அதிகம், உடம்பெல்லாம் வலிக்குது. நல்ல மனிதரை ஒரு சில இடத்துல தான் பார்க்க முடியும். Dindigul, okay bro, okay bro, okay bro. இப்போ பழனிக்கெல்லாம் வரும்போது உங்களை பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக வரோம். நேரம் வரும்போது சொல்கிறேன், பயம் வேண்டாம். Okay bro, okay bro. எதுக்கு பயம் ப்ரோ? பயம்லாம் எதுவும் இல்லை. நமக்கு என்ன பயம்? அப்புறம் ப்ரோ ஹாய், ஹலோ, வணக்கம். அப்புறம் என்ன பண்றது நீங்க சொல்லணும் ப்ரோ, என்ன பண்ணலான்னு. இப்போ நீங்க சொன்ன ட்ரிக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் சொல்லுங்க, அதையும் பண்ணலாம்.
அப்புறம் நீ டே எப்படி, எல்லாருக்கும் எப்படி போச்சு நீ டே? நீ டே
தம்பி அம்மா
ஆ? சரி, போ போ, போய் போ, அக்கா கூட ஃபோன் பாரு போ, அக்கா கூட ஃபோன் பாரு போ. நீ அக்கா கூட பாரு, அக்கா கூட பாரு. ஹாய், ஹலோ, வணக்கம். நீ ஒரு